அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழக பட்ஜெட் தாக்கல் 2024 முதல் 2025ஆம் நிதியாண்டில் தற்போது புதிய மாற்றங்கள், பல்வேறு மகிழ்ச்சி தரும் செய்திகள், பல நிதி ஒதுக்கீடு பெண்களுக்கு மற்றும் ஆண்களுக்கும் ஒதுக்கீடு செய்யப்பட்டனர். அதன்படி என்ன புதிய மாற்றங்கள், என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக பட்ஜெட் தாக்கல் பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ இன்றைய நாட்கள் பிப்ரவரி மாதம் 19ஆம் தேதி தமிழக நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் தற்போது பட்ஜெட் தாக்கல் வெளியிட்டனர். அதன் அடிப்படையில் பெண்களுக்கான 6 முக்கிய அறிவிப்புகள் பல்வேறு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டதாக தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டார்கள். அதன்படி என்ன முக்கியமான திட்டங்கள் என்பது முதல் படியாக பார்க்கலாம். பெண்களுக்கான முக்கியமான 6 அறிவிப்புகளை தமிழ்நாடு பட்ஜெட்டில் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் வெளியிட்டுள்ளனர். தமிழ்நாடு நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு தாக்கல் செய்த பட்ஜெட்டில் மக்களை தேடி மருத்துவ திட்டத்திற்கு ரூபாய் 843 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் திட்டத்தில் 48 திட்டத்தின் மருத்துவ செலவுக்காக ரூபாய் 1 லட்சத்தில் இருந்து 2 லட்சமாக உயர்த்தப்படும் என அறிவிக்கப்பட்டனர். ராமநாதபுரத்தில் தமிழ்நாடு நீர் விளையாட்டு ஒலிம்பிக் அகாடமி அமைக்கப்படும். மதுரை, கோவை, திருச்சி, ஈரோடு ஆகிய நகரங்களில் நதிகளை மீட்டெடுக்க விரிவான திட்ட அறிக்கை தயார் செய்ய ரூபாய் 5 கோடி ஒதுக்கீடு செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டனர். வைகை, காவிரி, தாமிரபரணி, நொய்யல் ஆறுகளை ஒட்டிய பகுதியில் மேம்படுத்த புதிய திட்டங்கள் கொண்டுவர உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக மதுரை, கோவை, திருச்சி, ஈரோடு ஆகிய மாவட்டங்களுக்கு ஒரே நேரத்தில் முக்கியமான நல்ல செய்தியை தற்போது அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் அறிவிக்கப்பட்டார்கள். பள்ளிகளில் 5000 ஸ்மார்ட் வகுப்பறைகள் அமைக்க ரூபாய் 300 கோடியில் ஒதுக்கீடு செய்யப்பட்டதாக அறிவிக்கப்பட்டனர். இல்லம் தேடி கல்வி திட்டத்தில் ரூபாய் 100 கோடி ஒதுக்கீடு செய்யப்படும். பள்ளி கட்டமைப்பை மேம்படுத்த ரூபாய் 1000 கோடி ஒதுக்கீடு செய்யப்படும். கா. அன்பழகன் நூற்றாண்டினை முன்னிட்டு பள்ளி கல்வி வளர்ச்சிக்கு ரூபாய் 1000 கோடி பள்ளி கட்டமைப்பு வசதிக்காக நிதி ஒதுக்கீடு செய்யப்படும். தமிழ்நாட்டிலேயே இரண்டாவது பொருளாதார மாநிலமாக தமிழ்நாடு திகழ்கிறது. சிலப்பதிகாரம், மணிமேகலை காப்பியங்களை 25 இந்திய மற்றும் உலக மொழிகளில் மொழிபெயர்த்த ரூபாய் 2000 கோடி ஒதுக்கீடு செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டனர். அதே போன்று பெண்களுக்கான 6 முக்கிய அறிவிப்புகள் பற்றி தற்போது பார்க்கலாம். அரசு பள்ளியில் பயின்று கல்லூரிக்கு செல்லும் மாணவர்களுக்கு மாதம் ரூபாய் 1000 வழங்கும் புதுமை பெண் திட்டத்தில் இந்த ஆண்டு முதல் அரசு உதவி பெறும் பள்ளியில் தமிழ் வழியில் பயிலும் மாணவர்களுக்கும் விரிவுபடுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டனர். இதற்காக ரூபாய் 370 கோடி ஒதுக்கீடு செய்யப்படும். அதாவது 6 முதல் 12ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய அனைத்து அரசு பள்ளி மாணவர் மற்றும் மாணவிகளுக்கு இந்த ஆண்டு முதல் அவங்க காலேஜ் படிக்கும்போது அவங்களுக்கும் ரூபாய் 1000 கொடுக்கப்படும். இதற்கு முன்னாடி பெண்களுக்கு மட்டும்தான் ரூபாய் 1000 கொடுக்கப்பட்டாங்க. தற்போது ஆண்களுக்கும் ரூபாய் 1000 கொடுக்கப்படும். மகளிர் இலவச பேருந்து பயண திட்ட மலைப்பகுதியிலும் விரிவுபடுத்தப்படும் அறிவிக்கப்பட்டனர். அதாவது மகளிர் இலவச பேருந்து குறிப்பிட்ட இடங்களை மட்டும்தான் செயல்படுத்தி வந்தாங்க. ஆனால் தற்போது மலைப்பகுதியிலும் இந்த திட்டம் விரிவுபடுத்தப்படும் அறிவிக்கப்பட்டனர். அடுத்தபடியாக கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் இந்த ஆண்டு பட்ஜெட்டில் ரூபாய் 13,720 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டதாக அறிவிக்கப்பட்டனர். அதாவது இதற்கு முன்னாடி கம்மியாக தான் ஒதுக்கீடு செய்யப்பட்டாங்க. ஆனால் தற்போது நிலவரப்படி 13,720 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்காங்க. இதனால் யார் யாரெல்லாம் மீண்டும் உரிமை தொகைக்காக விண்ணப்பித்து இருக்காங்களோ அவங்களுக்கும் கண்டிப்பாக ரூபாய் 1000 மாதந்தோறும் 15ஆம் தேதி கண்டிப்பாக கிடைக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. எதனால் அப்படின்னா ஒதுக்கீடு செய்யப்பட்ட தொகை அதிகமாக இருக்குது. அதனால வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ள அனைத்து பெண்களுக்கும் 100% ரூபாய் 1000 மாதந்தோறும் 15ஆம் தேதி கொடுக்கப்பட உள்ளது. அடுத்தபடியாக மகளிர் இலவச பேருந்து பயண விடியல் பயணம் திட்டத்தில் இந்த ஆண்டில் ரூபாய் 3050 கோடி ஒதுக்கீடு செய்யப்படும். அடுத்தபடியாக பணிபுரியும் மகளிருக்கான தோழி விடுதிகளை புதிதாக அமைக்க ரூபாய் 26 கோடி ஒதுக்கீடு செய்யப்படும். அடுத்தபடியாக மூன்றாம் பாலினத்தோர் கல்லூரியில் படிப்பதற்காக முழு செலவையும் அரசே ஏற்கும். உயர்கல்வி பெற விரும்பும் மூன்றாம் பாலினத்தவருக்கு அனைத்து செலவையும் அரசே ஏற்கும் என அறிவிக்கப்பட்டனர். அதாவது மூன்றாம் பாலினத்தவருக்கு கல்லூரி செலவையும் படிப்புக்கு மேல் படிப்புக்கு செலவையும் அரசே ஏற்கும் என தற்போது ஒரு புதிய திட்டங்கள் மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் தற்போது கொண்டாடப்பட்டனர். மேலும் தமிழக சட்டமன்றத்தில் கடந்த 100 ஆண்டுகளை தாக்கல் செய்யப்பட்ட நிதிநிலை அறிக்கைகள் தமிழக அரசின் தலைநிமிர செய்ய உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். அடுத்தபடியாக போக்குவரத்துக்குன்னு ஒரு புதிய நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டாங்க. அதாவது 3000 புதிய பேருந்துகள் அமைக்கப்பட உள்ளதாக தற்போது தங்கம் தென்னரசு அவர்கள் அறிவிக்கப்பட்டனர். அதாவது 3000 புதிய பேருந்துகள் அமைக்க உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். கடந்த 5ஆம் தேதி சட்டமன்ற உறுப்பினர் கேள்வி எழுப்பியுள்ளனர். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பதிலளித்தும் உள்ளனர். இதனைத் தொடர்ந்து இன்று சட்டப்பேரவையில் இந்த பட்ஜெட் தாக்கலின் போது தற்போது புதிய அறிவிப்புகள் கொண்டுவரப்பட்டன. தமிழ்நாட்டில் தரமான போக்குவரத்து சேவைகளை வழங்கிட புதிய பேருந்துகளை வழங்க வேண்டிய காரணத்தால் 2024ஆம் ஆண்டு முதல் 2025 நிதியாண்டில் 3000 புதிய பேருந்துகள் கொள்முதல் செய்யப்படும் என தற்போது தங்கம் தென்னரசு அவர்கள் அறிவிக்கப்பட்டனர். மேலும் ஜப்பான் வளர்ச்சி வங்கியின் நிதியுதவியுடன் 500 மின் பேருந்துகளை கொள்முதல் செய்து இந்த நிதியாண்டில் செயல்படுத்த வேண்டுமென தற்போது அறிவிக்கப்பட்டனர்.
அடுத்தபடியாக தமிழ்நாட்டில் ஒரு புதிய திட்டங்கள் அறிமுகம் செய்யப்பட்டிருக்காங்க. அதாவது தமிழ்நாட்டில் இலவச வைஃபை வசதி சட்டப்பேரவையில் அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் அறிவிக்கப்பட்டனர். தமிழ்நாடு அரசின் 2024 முதல் 2025 நிதியாண்டில் தமிழக பட்ஜெட் தாக்கலின் போது தற்போது இந்த புதிய திட்டம் அமல்படுத்தப்பட்டுள்ளனர். சென்னை, கோவை, மதுரை, திருச்சி, சேலம் உள்ளிட்ட மாவட்டங்களில் இலவச வைஃபை வசதிகள் அறிமுகம் செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டனர். ரூபாய் 30 கோடி மதிப்பீட்டில் மின் அலுவலக திட்டம் செயல்படுத்தப்படும். அடுத்த 5 ஆண்டுகளில் ரூபாய் 200 கோடி செலவில் மாநில தரவு மையம் மேம்படுத்தப்படும். தமிழ்நாடு முதலமைச்சர் தலைமையில் தமிழ்நாடு செயற்கை நுண்ணறிவு இயக்கம் கொண்டுவரப்படும் என அறிவிக்கப்பட்டனர். ரூபாய் 1100 கோடியில் கோயம்புத்தூரில் புதிய தகவல் தொழில்நுட்ப பூங்கா அமைக்கப்படும் என அறிவிக்கப்பட்டனர். தற்போது இந்த புதிய திட்டங்கள் எல்லாமே மக்களுக்கு மகிழ்ச்சி தரும் திட்டமாக இருக்க என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக 3000 சிறப்பு பேருந்துகள் அமைக்கப்பட உள்ளதாக தற்போது மக்களுக்கு மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தில் மகளிர் உரிமை தொகையாக ரூபாய் 1000 கொடுக்கப்பட்டு வராங்க. அந்த ரூபாய் 1000 யார் யாருக்கெல்லாம் வரவில்லையோ இந்த நாடாளுமன்ற எலெக்ஷன் பிறகு அச்சடிக்கும் பணி தொடங்கப்படுவாங்க. அந்த அச்சடிக்கும் பணியில் ration card வந்து அச்சடிக்கப்பட்டு அந்த ரேஷன் கார்டில் இருக்கக்கூடிய நபர்கள் வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ளால் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் ரூபாய் 1000 கொடுக்கப்படும். நன்றி, வணக்கம்.